ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம திண்டுக்கல் தலப்பாக்கட்டி மாதிரி திருநெல்வேலிக்கு கருப்புளுந்தஞ்சோறு தான் ஸ்பெஷல்னு தெரியும். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் கால் கப் அளவுக்கு கருப்பு உளுந்து, நல்ல கருப்பு உளுந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கோங்க இந்த அளவுக்கு. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு முக்கால் கப் அளவுக்கு நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் நல்லா ரெண்டு மூணு டைம் கழுவி எடுத்துகிட்டு ஒரு குக்கரில் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி உளுந்து கால் கப்பு, அரிசி முக்கால் கப்பு சேர்த்துருக்கேன். மொத்தமாக ஒரு கப்பு வருதுங்க. அதுக்கு நான் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட அஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக துருவின தேங்காய், தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் சீரகம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துட்டு இது கூட நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்ப்பாங்க. நான் குட்டீஸ்க்கு பிடிக்காதுன்னு ஸ்கிப் பண்ணிட்டேன். நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரை மூடி எப்பவும் போல் நீங்கள் சாதம்க்கு எவ்வளோ விசில் விடுவீங்களோ அந்த மாதிரி விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்திருக்கேன். நல்ல உதிரி உதிரியாக நம்மளோட கருப்பு உளுந்த சோறு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் அயன்